ஹீரோக்கள் மற்றும் ஹீரோயின்கள் தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் உடல் தோற்றம் குறித்த விமர்சனங்களுக்கு ஆளாகிறார்கள். பெரும்பாலும் ஹீரோயின்கள் இது போன்ற விமர்சனங்களை எதிர்கொள்கிறார்கள். இந்நிலையில் பிரபல மலையாள நடிகை அபர்ணா பாலமுரளி சமீபத்தில் இந்த விமர்சனங்களுக்கு தானும் ஆளானதாக தெரிவித்தார். சமீபத்திய பேட்டியில் அவர் கூறுகையில், ஒரு முறை விமான நிலையத்தில் திடீரென்று ஒரு மனிதர் என்னிடம் வந்து, நீ ஏன் இவ்வளவு குண்டாக இருக்கிறாய் என்று என் முகத்தை பார்த்து கேட்டார். அவர் யார் என்று கூட எனக்குத் தெரியவில்லை. அவர் எல்லோர் முன்னிலையிலும் அப்படி சொன்னபோது எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. நான் மிகவும் மனவேதனை அடைந்தேன். என்னை பற்றி எப்படி இப்படி சொல்லலாம் என்று அவரிடம் சண்டை போட்டேன். அது பெரும் தவறு என்று சொன்னேன். அவரும் மன்னிப்பு கேட்டுவிட்டார். ஒரு காலத்தில் இது போன்ற வார்த்தைகளை என்னால் தாங்க முடியவில்லை. ஆனால் இப்போது நான் மிகவும் வலிமையாகிவிட்டேன். எதிர்மறையான கருத்துக்களைப் பற்றி கவலைப்படுவதில்லை என்றார். எட்டு தோட்டாக்கள், சர்வம் தாளமயம், Soorarai Pottru, ராயன் படங்களில் நடித்தவர் அபர்ணா பாலமுரளி. தமிழ் தாண்டி மலையாளத்திலும் முன்னணி நடிகையாக ஜொலித்து வருகிறார். இவர் தற்போது மிராஜ் படத்தில் நடித்துள்ளார். இப்படம் வருகிற பத்தொன்பதாம் தேதி திரைக்கு வருகிறது.